Om Sri Sai Ram. அத்தியாயம் 8. இந்த பரந்து விரிஞ்ச பிரபஞ்சத்தில் கடவுள் 84 லட்சம் ஜீவராசிகளை படைச்சிருக்காரு. அதில் மனிதர்கள், மிருகங்கள், பூச்சிகள், உபதேவதைகள், தேவர்கள் அப்படின்னு பல விதங்கள் இருக்குது. இவை அனைத்தும் கடல், ஆகாயம், நீர், காற்று இது எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சுன்னு இருக்கு. இதில் புண்ணியம் செஞ்சவன் மோட்சத்துக்கு போயிடுறான், பாவம் செஞ்சவன் நரகத்துக்கு போயிடுறான். இந்த மனித உடம்பை பார்த்து தான் தேவர்களே பொறாமப்பட்டு திரும்பி மனித பிறவி எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த உடம்பானது அழுக்கு, சளி, கோழை, அசுத்தம் இதால தான் நம்மளுது ஆயிருக்கு. இது தேய்மானம், நோய், கடைசியில் மரணத்தில் தான் இந்த உடம்பு கொண்டு போய் விழப்போகிறது. ஆனால் இந்த உடம்பிற்கு ஞானத்தை அடையும் ஆற்றல் இருக்கிறது. இந்த உடம்பை புறக்கணிக்கவோ இல்லை செல்லமோ பராமரிக்கவோ கூடாது. ஆனால் முறையாக பராமரிக்க வேணும். ஒரு வழிப்போக்கன் ஒரு குதிரை மேலே ஒரு இடத்துக்கு வெளியில் போயிட்டு வரான்னா அந்த குதிரை அந்த வெளியிடத்துக்கு போயிட்டு திரும்பி தன்னுடைய சொந்த இருப்பிடம் திரும்புகிற வரைக்கும் அந்த குதிரையை முழுமையாக பராமரிக்கணும். அது மாதிரி தான் இந்த உடம்பை பராமரிக்கணும். மனித பிறப்புடைய சிறப்பையும் மனித உடம்போட சிறப்பையும் நம்ம பார்த்தோம். இப்போது மனிதனுடைய முயற்சி, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். விழிப்புடன் இருக்க வேண்டும். சிறிது அளவும் காலம் தாழ்த்தக்கூடாது. நம்மளுடைய இலக்கை அடைய முழு ஊக்கத்துடனும் வேகத்துடனும் நம்ம செயல்படணும். அந்த இலக்கு என்ன தெரியுமா? அதுதான் தன்னை உணர்தல். சோம்பேறித்தனத்தை களைந்து தூக்கத்தை விட்டு அல்லும் பகலும் நாம் ஆத்ம தியானம் செய்தல் வேண்டும். இதை நம்ம செய்ய தவறிட்டோம்னா நம்ம மிருக நிலைக்கு தள்ளப்படுவோம். இதை எப்படி செய்யறது? கடவுளை கண்ட ஞானிகள், முனிவர்கள் அல்லது சத்குருகள் இவங்களுடைய கூட்டுறவு நமக்கு கிடைச்சா இந்த வழுதி துரிதமாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. மத பிரசங்கங்கள், மத நூல்கள் இவைகளை படித்தாலும் நமக்கு இதுக்கு ஒரு வழி கிடைக்கும். ஆனால் மத பிரசங்கங்களோ மத நூல்களோ கொடுக்க இயலாத இந்த தன்னை உணர்தலை ஞானிகளின் கூட்டுறவோட ஈஸியாக பெறலாம். அப்படிதான் சத்குரு சாய்பாபாவும். சத்குருவுடைய சாதாரண அசைவே நமக்கு மௌன உபதேசம்தான். எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் அவர் கடவுளை கண்டாரு, அவைகளுக்கு மேல் அன்பையும் செலுத்தினாரு. இதெல்லாம் ஃபாலோ பண்ணினா நமக்கும் மனதை ஒருமுகப்படுத்தி தன்னை உணர்தல் என்பதை அறிய முடிகிறது. பாபா உணவை இறத்தல்.
பாபா ஷிரடி கிராமத்தில் ஒரு ஒரு வீட்டுக்கு முன்னாலேயும் போய் நின்றுண்டு, ஓ லாசி அம்மா ஒரு ரொட்டி துண்டு கொடு அப்படின்னு ஒரு பிச்சைக்காரனை போல கூவுவார். எந்த வீட்டுக்கு முன்னாடி போய் அவர் தன்னுடைய இரண்டு கரங்களை நீட்டி அந்த வீட்டுக்காரங்க பாபாவுக்கு ஏதாவது உணவை கொடுத்தாங்கன்னு சொன்னால் நிச்சயமாகவே அவங்க பாபாவால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பாபா ஒரு கையில் தகர குவளையும் இன்னொரு கையில் சோலி என்ற ஒரு சதுர துண்டும் கையில் வச்சிருப்பார். இதில் தான் அந்த பிச்சை எடுத்து பிச்சை போடுற பொருளை வாங்கி சேகரிப்பார். சில குறிப்பிட்ட வீடுகளுக்கு மட்டும் சில சமயம் செய்வார். சில நேரத்தில் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு போய் பிச்சை எடுப்பார். பாபா தகர குவளையில் சூப்பு, காய்கறி, மோர், பால் இது எல்லாத்தையும் தகர குவளையிலையும் திடப்பொருளான ரொட்டி சோறை அந்த துண்டுலையும் வாங்கிக்கிறாரு. இது எல்லாத்தையும் கலந்து தான் சாப்பிட்றாரு. ஆனால் திருப்தியாக தான் சாப்பிட்றாரு. எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரால் தான் முடியும். எப்படின்னா நாவின் மேல் கட்டுப்பாடு உள்ளவனால் தான் இதை செய்ய முடியும். அவருடைய நாவு பார்த்தீங்கன்னா சுவையே அறியாதது போன்று தான் இருக்குது. அப்படி தான் அதை சாப்பிட்றாரு. ஆனால் மனசு நிறைய திருப்தியாக சாப்பிட்றாரு. இது சாதாரண மனிதனால் இதை செய்ய முடியாது. பாபாவுடைய பிச்சை எடுக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஒரு நியதி இல்லாதது. சில நாள் சில சுற்றுக்கள் செல்வார், சில நாள் 12 வரைக்கும் மத்தியானம் பிச்சை எடுப்பார். இந்த தகர குவளையிலையும் தட்டுலையும் கலெக்ட் பண்ண பொருட்கள் இருக்கு இல்லையா, அதை ஒரு சட்டியில் கொட்டுவார். நாய்கள், பூனைகள், காக்கைகள் தாராளமாக சாப்பிடுகின்றன. ஆனால் பாபா அதை எப்பவுமே தடை செய்யறதில்லை. இந்த பாபாவுடைய மசூதியில் பெருக்கி கூட்டி சுத்தம் பண்ணுற ஒரு பெண்மணி இருக்கா. அவ என்ன பண்ணுவான், இதிலிருந்து ஒரு 10-12 ரொட்டி துண்டை தான் வீட்டுக்கு எடுத்துன்னு போவா. அதை கூட பாபா கண்டுக்க மாட்டார். ஏன்னா கனவிலும் கடுஞ்சொற்களாலும் ஜாடை மாடையாலும் கூட நாய்கள் பூனைகளை விரட்டி அறியாத அவர் திக்கற்ற ஏழ்மையான மக்களுக்கு எப்படி உணவு இல்லைன்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் கொண்டவர் தான் சாயிநாதர். ஆரம்பத்தில் பாபா எல்லாராலும் கேன பக்ரியா தான் அறியப்படுறாரு. ஏன்னா பிச்சை எடுத்து வாழ்ந்து சில ரொட்டி துண்டுகளை சாப்பிட்றவரை எப்படி கூப்பிடுவாங்க? கேன பக்ரின்னு தான் கூப்பிடுவாங்க, மரியாதையும் தரமாட்டாங்க. பாபா மனசாலும் கையினாலும் தாராள குணம் உள்ளவர்.
தர்ம சிந்தனை உள்ளவர். பாபா வெளிப்புறத்தில் ஸ்திரமில்லாதவராகவும் இருப்பு கொள்ளாதவராகவும் இருந்தாலும் கூட உள்புறத்துல உறுதியாகவும் நிதானமாகவும் இருக்காரு. Om Sri Sai Ram.